Udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா, உன் வாயிலிருந்து Get out Modi நீ சொல்லி பார்.
ஒன்றிய பிரதமர் திரு modi அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் Modiன்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை இந்த முறை கோ பேக் modi கிடையாது, இந்த முறை get out modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
modi மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, முதல்ல நாங்க கோ பேக் Modiன்னு சொன்னோம், நாங்க இன்னும் get out Modiன்னு சொல்லுவோம் அப்படின்னு. udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா, உன் வாயிலிருந்து Get out Modi நீ சொல்லி பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பாக்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன எல்லாம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? Get out Modi, வெளியே போடா Modiன்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்து குட்டி நீ, கத்து குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பாக்குற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா, சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கறதுக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்ல. இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா, சாராய அமைச்சரனுடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியால எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் இல்ல, சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை வந்தா காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம். பட் எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்தா நல்லதுதாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எலெக்ஷன்லாம் வருது, கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும், அப்ப பாத்துக்கலாம்.
சொந்த இந்த மாவட்டத்தினுடைய பதவி பிரமாணம் எடுத்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து இந்த நாட்டினுடைய சட்டத்தை எல்லாம் காப்புன்னு சொல்லி இருக்கக்கூடிய சாராய அமைச்சரனுடைய தம்பி காவல்துறையால் தேடப்படக்கூடிய முக்கிய குற்றவாளியா ஒரு வருஷம் வெளியே. அவர் ஏத்தீங்கன்னா கரூர்ல என்ன, காவல்துறை கொண்டு வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சு கைது, அல்லது உங்க வீட்டுல கொண்டு வந்து அவங்களே மண்ணை கொட்டிட்டு மண்ணை திருடுனீங்க அப்படின்னு கைது. அதுதான் கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டருக்கு இந்த சாராய அமைச்சர் குடிக்கக்கூடிய பரிசா இருக்கு. கரூர்ல இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், இதற்கு முன்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இதுதான் சாராய அமைச்சரிலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசா இருக்கு. அதனால இவங்களை எல்லாம் அம்மா நீங்க விடக்கூடாதுங்க அம்மா. இவங்கெல்லாம் உங்களுடைய குலத்தை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க, நாசம் பண்ணிட்டு இருக்காங்க உங்க குலத்தை. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. anbil magesh Poyyamozhi நேத்தனை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா நீ மூன்று மொழி கத்துக்கன்னு annamalai சொல்றியே, உனக்கெல்லாம் என்னையா தகுதி இருக்கு? நான் சொல்றேன் அன்பில், நல்லா கேட்டு காதுல நல்லா காது திறந்து கேட்டுக்க. உனக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ் நாட்டுக்கான அந்த நிதியை தர முடியும்னு வெளிப்படையாகவே ஒன்றிய கல் கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிரட்டி இருக்கிறார். நாங்க ஒன்றும் ஏற்கனவே சொன்னதுதான், அதை மீண்டும் சொல்றேன். நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டா காசை கேட்கல. கேட்குற மாதிரி கேட்டாதான் அவன் காதுல விழும். நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சையோ கடனோ கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள் கட்டின வரி பணத்திலிருந்து தான் எங்களுடைய உரிமையை தான் நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தாங்கன்னு உரிமையோடு கேட்கிறோம். ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டு அரசையும் சரி, தமிழ்நாட்டு மக்களையும் சரி, நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது. இது திராவிட மண், இது பெரியார் மண், இது பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்த வருகின்ற சுயமரியாதை மண் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த நூற்றாண்டுகள் நூறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது. ஒன்று கல்விக்காக, மற்றொன்று ஹிந்தி திணிப்பா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது. இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு. ஹிந்தியை நாம ஏத்துக்கிட்டு ஆகணும்னு விடாப்பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க.
இந்தியை திணிச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, பண்பாட்டை, தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாத்தலான்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் வெளிநாடுகளில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக, மருத்துவர்களாக, டாக்டர்ஸாக உலகத்துடைய பல்வேறு மூலைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இஸ்ரோவோட தலைவர்களாக, திட்ட இயக்குநர்களாக, விஞ்ஞானிகளாக உலகம் முழுவதும் புகழோடு பெருமையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்கள பெரும்பாலானோர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில அரசு பாடத்திட்டத்தை இருமொழி கொள்கையில கற்றவங்க தான். இன்றைக்கு கல்வியில தமிழ்நாடு எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்ட கூட வேணாம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வேணும்னு சொல்லிக் கொள்கிறேன். நீங்க நியாயமா தர வேண்டிய நிதியை கொடுங்க. நமக்கு வர வேண்டிய நிதி உரிமையை கேட்டா என்ன சொல்றாங்க பாஜகவை சேர்ந்தவங்க? தமிழ்நாடு அரசு, இந்தியா கூட்டணி அரசியலுக்காக தன் மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே சொல்கிறார், அரசியலுக்காக நான் பண்றோம் அப்படின்னு. நான் அவருக்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான். எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு, இன உணர்வு, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்துவும் நடராஜனும் அரசியலுக்காக உயிர் விடல, தங்களுடைய தமிழ் மொழியை காக்கணும்னு உயிர் விட்டவங்க. கீழப்பழு சின்னசாமி அரசியலுக்காக சாகவில்லை, இந்தி திணிப்பை எதிர்த்து தனக்குத்தானே தீயை வைத்துக் கொண்டு இறந்தவங்க எங்க தமிழ்நாட்டுக்காரங்க. இந்தி திணிப்பை எதிர்த்து எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இறந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மறந்துட்டு உங்களுடைய மிரட்டலுக்கு நாங்கள் அடிபடுவோம் நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய கனவுல கூட நடக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சொல்றார், பிற மாநிலங்கள் எல்லாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் பிரச்சனை பண்ணுது அப்படின்னு கேட்கிறார். இந்தியை ஏத்துக்கிட்ட பல மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய தாய்மொழியை இழந்து நிற்கிறதை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்திற்கு ராஜஸ்தானுடைய தாய்மொழி ராஜஸ்தானி. இப்படி பல மாநிலங்களுக்கு ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு. ராஜஸ்தான் ராஜஸ்தானி, பீகார் மாநிலத்திற்கு பீகாரி, ஹரியானாவுடைய தாய்மொழி ஹரியான்வி, உத்தரப்பிரதேசத்துடைய தாய்மொழி போஜ்புரி. இந்த மொழிகள் எல்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு. இதற்கு காரணம் அங்கெல்லாம் ஹிந்தி நுழைந்ததுதான். ராஜஸ்தானி, பீகாரி, போஜ்புரி, ஹரியானி மொழிகள் எல்லாம், இந்த மொழிகளை எல்லாம் ஹிந்தி மெதுவாக நுழைந்து விழுங்கிடுச்சு. அந்த மாநில மக்கள் ஹிந்தியை படிக்கிறாங்க, ஆங்கிலமும் படிக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய தாய்மொழியை மூணாவது மொழியா படிச்சுட்டு இருக்கிறாங்க.
அதைத்தான் மற்ற மாநிலங்கள் இந்தியை ஏத்துக்கிட்டு இருக்கு, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டுன்னு நம்முடைய ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறார். நாமளும் இந்தியை ஏத்துக்கிட்டோம்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை விரைவில் இழந்துருவோம். இதை விட தமிழ்நாட்டிற்கு ஒரு தீங்கினை, துரோகத்தை யாராலும் செய்ய முடியாது. இதற்கு முன்பு ஆட்சி செய்த அடிமைகள் வேணா நீங்க நீட்டின இடத்துல கையெழுத்து போடுவாங்க, நிதி வேணும்னா எந்த இடத்துலையும் கையெழுத்து போடுவாங்க. பாசிசல் நீட்டிய கை காகிதத்திலெல்லாம் கையெழுத்து போட இது ஒன்றும் அடிமை அரசு அல்ல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் மகத்தான தலைவரால வழி நடத்தப்படுகின்ற சுயமரியாதை உள்ள திராவிட மாடல் அரசு நம்முடைய கழக அரசு. அதனால் தான் சொல்கின்றேன், நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு என்றைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காது. தமிழ்நாட்டில் எப்பொழுதும் இருமொழி கொள்கை மட்டுமே இருக்கும்னு நம்முடைய முதலமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க, உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆகவே நான் மீண்டும் சொல்கின்றேன், எங்க மேல மீண்டும் இந்தியை திணிக்காதீர்கள், முயற்சி செஞ்சா செய்யாதீங்க. தமிழ்நாட்டுக்கு நியாயமா கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு நான் கேட்கிறோம். நீங்க கொடுக்கறதை விட்டுட்டு இப்படியே மிரட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழர்கள் நாங்க எங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளி விட்டுறாதீங்க என்பதை மட்டும் இங்கே நான் எச்சரிக்கையாக கூறிக்கொள்கின்றேன். நாங்கள் இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கின்றோம், ஜனநாயகத்தை மதிக்கின்றோம். அதனால்தான் எங்கள் உரிமைக்காக ஜனநாயக வழியில இன்றைக்கு குரல் கொடுக்கின்றோம். நம்முடைய இந்த குரல் ஒன்றிய பாசிச அரக்கினுடைய ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய காதுகளில் விழ வேண்டும். நம்முடைய உரிமைகளுக்கு அவங்க மதிப்பளிக்க வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாடு இன்னொரு மொழி போரை சந்திக்கவும் தயங்காது. இன்னைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை வெறும் இந்த அரசினுடைய பிரச்சனை கிடையாது, வெறும் திமுகவோட பிரச்சனை கிடையாது, வெறும் தனிப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பிரச்சனை கிடையாது, வெறும் இங்கே வந்திருக்கக்கூடிய குரல் கொடுத்திருக்கக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களுடைய இயக்கங்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது. ஒவ்வொரு தமிழ்நாட்டு மாணவனுடைய பிரச்சனை எதிர்காலம், தமிழ் மொழி சம்பந்தப்பட்ட தமிழுடைய வருகா எதிர்காலம் பிரச்சனை. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் நம்முடைய பிள்ளைகளுக்கான ஆர்ப்பாட்டம், நம்முடைய மாணவர்களுக்கான ஆர்ப்பாட்டம், நம்முடைய உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். இந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு வேண்டுகோள், இந்த பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யறதோ அவதூறு பரப்புறதோ தயவு செய்து கைவிட்டுட்டு தயவு செய்து எங்களோடு இணைஞ்சு நீங்களும் குரல் கொடுங்க, வீதிக்கு வாங்க. கட்சி பேர்ல அண்ணாவையும் திராவிடத்தையும் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு ஒதுங்கி நிக்காதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. கட்சி எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் நின்று மும்மொழி கொள்கையை நாம் எதிர்த்தாக வேண்டும்.
இன்னைக்கு சிலர் சொல்றாங்க, புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசியில சில கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் இருக்குன்னு. ஒன்றிய அரசே கொண்டு வரும்போது, பல மாநிலங்கள் ஏத்துக்கிட்டும் போது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கிறது, என்ன தப்புன்னு கேட்கிறாங்க. இதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே இதற்காக ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா சொன்னது, மாடியிலிருந்து பூக்களும் குப்பைகளும் கொட்டப்படலாம், உயர்ந்த இடத்திலிருந்து விழுகிறதுங்கிறதுக்காக எதை வேண்டாலும் எதை வேண்டுமானாலும் எல்லாரும் ஏற்பார்கள் என்று நினைக்கக்கூடாது என்று என்று எப்ப சொன்னார் பேரறிஞர் அண்ணா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சொல்லியிருக்கிறார். அது இன்றைக்கும் பொருந்தும். ஒன்றிய அரசு உயர்ந்த இடத்துல இருக்கிறத நினைச்சுக்கிட்டு புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை குப்பையை நம்ம மேல கொட்ட பார்க்கறாங்க. அதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இரண்டு பேரை நாம பலி கொடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நடந்த மொழி போராட்டத்துல நூற்றுக்கணக்கான இளைஞர்களை உயிர் தியாகம் செஞ்சாங்க. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் மீண்டும் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறாங்க. நாங்கள் நூறு பேர் அல்ல, ஆயிரக்கணக்கான உயிரை கொடுத்து தமிழை காக்க, எங்கள் உரிமைகளை காக்க உயிரையும் விட தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எனவே இதுல தயவு செய்து உங்களை அரசியல் நுழைக்காதீங்க. எங்கள் குழந்தைகளுடைய கல்வியோடும் தமிழ் மொழியோடும் தயவு செய்து விளையாடாதீங்க. உடனடியாக குழந்தைகளுடைய கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை உடனடியாக எந்த நிபந்தனையுமின்றி தயவு செய்து ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்விக்கான நிதி உரிமையை கேட்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். விரைவில் நிதி வழங்கவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம், நம் தலைவருடைய அனுமதியோடு சொல்கின்றேன், விரைவில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்ட களமாக மாறும். இன்றைக்கு சென்னையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். விரைவில் தமிழ்நாடு முழுவதும் அது போராட்டமாக மாறுவதும் மாறாததும் ஒன்றிய அரசு, பாசிச பாஜக அரசு கைகள் உள்ள இருக்கிறது. ஒன்றிய பிரதமர் திரு modi அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை இந்த முறை கோ பேக் modi கிடையாது, இந்த முறை get out modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் udhayanidhi stalin மற்றும் ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய anbil magesh பொய்யாமொழி அவருடைய பாணியில அதே மாதிரி திமுக ஸ்டைல பேச போறேன். இதுவரைக்கும் எந்த மேடையிலே அதுபோல் நான் பேசியதில்லை. இன்று கரூர் மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்களுடைய பாணியில் எப்படி பேசினா அவர்களுக்கு புரியும் என்பதில் என்னுடைய இரண்டாவது பாதையினுடைய என்னுடைய பேச்சு இருக்குங்க ஐயா. அதனால பெண்கள் யாரும் என்னை தவறாக நினைக்க கூடாது. அரசியல் காலகட்டத்தில் அங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். முல்லை சில இடத்துல முள்ளாலதான் எடுக்கணும். ஒரே பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி குழந்தைகளுடைய எதிர்காலத்தோடு விளையாண்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது, நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில மேல வந்துடக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக ஒரு அரசியல் கூட்டம், ஒரு குள்ளநரி கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க ஐயா. அறுபது ஆண்டு காலமாக தெல்ல தெளிவா இருக்கிறார். ஒரு கூட்டம் மட்டும் நம்மை ஆள வேண்டும், இன்னொரு கூட்டம் ஆள்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும். போஸ்ட் ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு போகணும், அவர்களுக்கு விடிய விடிய கொடை பிடிக்கணும், பொதுக்கூட்டத்தில் உட்கார்ந்து கை தட்டி விட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரியாணி பொட்டலத்தையும் அவங்க கொடுக்கக்கூடிய தண்ணீர் பாக்கெட்டையும் குடிச்சிட்டு போயிடணும்னு நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் இந்த முறை உடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் அதையெல்லாம் உடைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுத்து எறிய வேண்டிய நேரம் இல்லை. நாங்க ஐயா தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க ஐயா. இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் சொன்னார், சூப்பர் ஸ்டார் சொன்னார், ஒரு காலகட்டத்தில் சொன்னார், தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு உண்மையாலும் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பஞ்சம் புழைப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிட வேண்டியதான். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய தார்மீக கடமை, நம்முடைய உரிமை, இவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி அதிகாரம் அப்படிங்கறத ஒரு பைசா கூட கையில கொடுக்காம வைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் எங்கேயும் இல்லாத சாதனையை ஒரு தமிழ் பெண், திருச்சியை சார்ந்த ஒரு தமிழ் பெண் பதினோரு முறை modi அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒரு தமிழ் பெண் எட்டு முறை பாராளுமன்றத்தில் சரித்திர சாட்சியாக அந்த பட்ஜெட் அளிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தமிழ் பெண், நம்ம பக்கத்து திருச்சி, இங்க படிச்சவங்க, இங்க வளர்ந்தவங்க. modi அவருடைய ஆட்சியில ஒரு பெண் எந்திரிச்சு தமிழ் மொழியில திருக்குறளை பேசி ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, எட்டு முறை கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட். இதே ஒரு சரித்திர சிறப்புங்க ஐயா. இதுல முதலமைச்சர் சொல்றார், ஆமா முதலமைச்சர் அவர்களே, உங்க மருமக சபரீஷன் கோடி கோடியா சம்பாதிக்கிறனால அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் கீழே வரமாட்டார், அதனால உங்களுக்கு கோபமா? இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனம், அவர் இங்க இருக்கக்கூடிய அளப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக ஐயா, இப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. udhayanidhi stalin சொல்றாரு நேற்று முன்தினம், modi மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் modi ன்னு சொன்னோம், நாங்க இன்னும் get out modi ன்னு சொல்லுவோம் அப்படின்னு.
Udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து Get out Modi நீ சொல்லி பார். என்ன இவர்களுக்கு பின்னகு இவங்க குழந்தை, அதற்கு பிறகு உதயநிதி, அதன் பிறகு இன்பநிதி, இப்படியே சுத்தணும். நம்ம குழந்தைங்க கை கட்டி போஸ்ட் ஒட்டணும். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? நீ சொன்ன ஒரு ஒரு ஆளுமே மூன்று மொழியை படிக்கிறான். modi என்ன சொல்றார்? மும்மொழி கொள்கைங்கிறது என்னங்க ஐயா? படிக்கிறதெல்லாம் தமிழ்ல, ஒரு ஆங்கில மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழியை மூன்றாவது மொழியா படிங்கன்னு சொல்றார். கன்னடம் பிடிக்குதா கன்னடம் படிங்க, தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க, சமஸ்கிருதம் படிக்குதா சமஸ்கிருதத்தை படிங்க, ஹிந்தி பிடிக்குதா ஹிந்திய படிங்க. ஒரு மொழிய மூன்றாவது மொழிய பிடிச்ச மொழிய படிங்க. இதுல எங்க ஹிந்தியை திணிக்கிறார்? எங்கெங்க ஹிந்தியை திணிக்கிறார் modi அவர்கள்? எங்கே ஹிந்தியை திணிக்கிறார்? யாராச்சும் ஒருத்தர் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க. modi அவர்கள் எங்கேயும் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஆங்கிலத்துல பேசுறாருங்க ஐயா. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஹிந்தியில பேசுறது இல்ல, ஆங்கிலத்தை பேசுறார். அந்த ஸ்பீச்சை மொழிபெயர்த்து தமிழ நம்ம மொழிபெயர்க்கிறோம். தமிழ்நாட்டிற்கு வந்தே ஹிந்தி பேசாம, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலத்துல ஹிந்தி பேசாம ஆங்கிலத்துல உங்களிடம் பேசுறாங்க. தட்டு தடுமாறி தமிழ் கத்துக்கிட்டு தமிழும் பேசுறாங்க. இந்த மனுஷன் ஹிந்தியை திணிப்பாராங்க ஐயா? இந்த மனுஷன் ஆங்கிலத்தை விட ஹிந்தியில அழகா பேசலாமே, உணர்ச்சியா பேசலாமே. இந்த மனிதனும் நம்மளை போல இங்கிலீஷ் கத்துட்டு பேசுறாருங்க ஐயா. இவருக்கு ஹிந்தி நல்லா வரும், குஜராத்தி, அதன் பிறகு ஹிந்தி கத்துக்கிட்டார். நமக்கு மதிப்பளித்து நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழகத்திற்குள்ள காலெடுத்து வைத்தாலே ஆங்கிலத்தில் பேசக்கூடிய modi எங்க நிக்கிறாரு? எங்க நிக்கிறாரு பாரு. அதற்கு நம்ம மேடையில் அவரே சொல்றார் பல இடத்துல, உங்களுடைய அற்புதமான மொழி எனக்கு தெரியாது, மன்னிச்சுக்கங்க, அதனால ஆங்கில மொழியில் உங்கள்கிட்ட பேசுறேன். இந்த மனுஷன் ஹிந்தியை திணிக்கிறாரா? இவரே தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசுனது இல்ல, நம்மளை எதுக்குங்க ஹிந்தி படின்னு ஒரு சொல்ல போறார்? இவர் சொல்வது உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும், பெரிய ஒரு மனிதனாக வர வேண்டும் என்றால் மூன்று மொழி தயவு செஞ்சு கத்துக் கொடுங்க. தமிழ் மொழியில படிக்க வைங்க, ஆங்கில மொழியில ஒரு பேப்பரை வச்சுக்கங்க. ஒரே ஒரு மொழி, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரு மொழி, ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு பேப்பரை ஆறாம் கிளாஸ்ல இருந்து கூட படிச்சுட்டு வரட்டும், அவ்வளவுதான் அவர் சொல்றாரு. அதை பொய்ய சொல்லி மேடையை போட்டு நீங்களே இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில உலகமாக அயோக்கியன்ல ஒரே மேடையில, ஒரே மேடையில உலகமாக அயோக்கியன் கேட்டா இந்தி கூட்டணி எல்லாம் சொல்றாங்க. ஐயோ ஹிந்தியை திணிக்கிறார். எங்கேயா இந்த anbil magesh பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல திருச்சி பச்சைமலை ராமநாதபுரம் கிராமத்துக்கு போங்க. ஒரு ராமநாதபுரம் ஒரு கிராமம் இருக்குங்க பச்சைமலையில, திருச்சியில், அவருடைய சொந்த மாவட்டம். இரண்டு ஆண்டுகளாக அந்த ஊர்ல அரசு பள்ளி இடிச்சு மக்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மரத்துக்கு கீழே போர்டு வச்சு படிச்சுட்டு இருக்கிறாங்க.
மாநிலத்தினுடைய கல்வித்துறையினுடைய அமைச்சருடைய சொந்த ஊர்ல மக்கள் அரசு மரத்து கீழே பிளாக் போர்டு போர்டு வச்சு படிக்கிறாங்க. காரணம், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட பள்ளி இன்னும் கட்டலிங்க ஐயா. இவரு மகன் anbil magesh பொய்யாமொழியினுடைய மகன் பிரெஞ்சு படிப்பாராமா. பிரெஞ்சு பிரெஞ்சு படிக்கிறாருங்க ஐயா, பிரெஞ்சு படிக்கிறார். அவர் ஹிந்தி கூட படிக்கல, அவர் வேற எந்த மொழியும் படிக்கலீங்க, ஆங்கிலம் நேரா பிரெஞ்சு. ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணுமா, மூன்றாவது மொழி படிக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்கள், நல்லா புரிஞ்சுக்கணுங்க அம்மா, நீங்க தான் மாற்றத்தை கொடுக்க போறீங்க. தமிழகத்துல தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். நீங்களே சொல்லுங்க, தனியார் பள்ளி அதிகமா அரசு பள்ளி அதிகமா? தனியார் பள்ளி அதிகம், ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம். சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஐபி என்னென்னமோ இருக்குதுங்க ஐயா, அந்த பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேது. அதுல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் முப்பது லட்சம் இருக்காங்க. முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி படிக்கிறாங்க. ஆனா அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறவங்க மட்டும் ரெண்டு மொழியாம். திமுக காரனுக்கு மனைவி, இணைவி, துணைவி மூணு பேர். யாரு? மூணு பேர். நான் சொல்லிட்டே வர, நல்லா கேளுங்க. மூணு பேர். திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி. திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி, மனைவி, இணைவி, துணைவி மூன்று பேர். ஆனா நடுத்தர மக்கள் நமக்கு மட்டும் ரெண்டாமா, இரண்டு மொழி மட்டும்தான் நீ படிக்கணும். படம் பார்க்கணும்னா கூட உதயநிதி ஸ்டாலின் முடிவு பண்றாரு, எந்த படத்தை எடுப்பாரு, எந்த படம் வெளியே வரும், அந்த படத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். புதுசா எந்த படத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க ஐயா. வேற எந்த படத்தை எடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல நேத்து ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணா கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கு. திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் இரண்டு மொழி, அவர்களுக்கு மூன்று மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை. ஒரு மொழியை படிங்கன்னு பிரதமர் சொல்றாங்க, இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. நேத்து அண்ணன் இந்த டூ ஜி புகழ் ஆ ராஜா சொல்றார், இந்த ஹிந்திக்காரனே ஹிந்தி படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கான். ஐயா உழைச்சுதாங்க ஐயா சாப்பிட்றான். ஹிந்திக்காரன் உழைச்சுதானுங்க ஐயா சாப்பிட்றான். ரோட்ல பிச்சையார் எடுக்கிறாங்களாங்க ஐயா? யாராவது ஹிந்திக்காரன் இங்க வந்து நம்ம கிட்ட வேலை செய்யறாங்கன்னா உழைச்சு வேலை பார்த்து அவன் இங்க இந்த ஊர்ல வாழ்றான். நம்ம ஊரை எப்பவும் தப்பாக எந்த இந்திக்காரனும் பேசினதே கிடையாது. யாராவது ஒரு இந்திக்காரன் வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பத்தி தப்பா நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா இவனுக்கு அரசியலே நம்மை பற்றி தப்பா பேசாதவங்கள இவங்க இங்கிருந்து பான் பராக் வாயன், ஹிந்தி தெரிஞ்சா டாய்லெட் மட்டும்தான் கட்டலாம், இதெல்லாம் இங்கிருந்து இவங்க பேசுறாங்க. யாராவது ஹிந்தி தெரியக்கூடிய நாட்டுல யாராவது ஒருவர் நம்முடைய தாய் திரு தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசி நம்ம பார்த்திருக்கோமா? இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறாங்க நடிகர் எல்லாம் அரசியலுக்கு வர்றாங்க. அவரு சொல்றார், அண்ணன் விஜய் சொல்றார், இரண்டு மொழிதான் அப்படி. அவரே ஒரு பள்ளி நடத்துறாரு, அவரே சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அந்த பள்ளியில ஹிந்தி மொழியை அவரே கத்துக் கொடுக்கிறார். அவருடைய சொந்த பள்ளி விஜய் வித்யாசிரம், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடத்தக்கூடிய சொந்த பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியில ஹிந்தி இருக்குதுங்க ஐயா. என்ன நியாயத்தை பேசுறாங்க அவங்கள, என்ன உண்மையை பேசுறாங்க? இவ்வளவு வாய்களையே பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லா குழந்தையும் இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஐபியில, பிரெஞ்சு, வேறு வேறு மொழியில படிக்கிறாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருப்போம். உங்களுக்கு இது நல்லது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கும் அது தெரியும். ஹிந்தியை இந்த மனுஷனே திணிக்கல, இந்த மனுஷனே ஹிந்தியில தமிழ்நாட்டுல பேசல, இந்த மனுஷன் எதுக்கு நம்மளே ஹிந்தியில பேச சொல்ல போறார்?